இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அதிதூதர் புனித மிக்கேலின் திருவிழா வாழ்த்துக்களும் ஆசிர்வாதங்களும். விண்ணுலகில் நவவிலாச வான் தூதர்களின் தலைவர் புனித மிக்கேல். மிக்கேல் என்பதன் பொருள் இறைவனுக்கு நிகரானவர் யார் என்பதே. அதிதூதர் மிக்கேல் என்றாலே பிசாசுக்கு நடுக்கம். இதனால்தான் தூய மிக்கேல் அதிதூதரின் சொரூபத்தில் அவர் பாதத்தின் கீழ் பிசாசு மிதிக்கப்பட்டிருப்பதை நாம் காண்கிறோம். ஆண்டுதோறும் அவரின் திருவிழா செப்டம்பர் 29ஆம் தேதி மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பிசாசுகளின் சகல மாயைகளிலிருந்தும் நம்மை காப்பவர் தூய மிக்கேல் அதிதூதர். வலிமைமிக்க தூதரான மிக்கேலிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பியுங்கள். நிச்சயம் உங்கள் துன்ப வேளையில் தவறாது உதவ வருவார். இந்த பின்வரும் புனித மிக்கேல் சமணசானவர் ஜெபக்கொத்தை ஜெபித்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. பாப்பிரை 13ஆம் சிங்கராயர் எழுதிய ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேசுரன் பிசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்துமங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பிசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். புண்ணியத்தில் நிலைகொள்ள ஜெபம். தூய மிக்கேல் சொரூபத்தில் அவர் தராசு ஏந்தியிருப்பதை பார்க்கின்றோம். பாவ புண்ணியங்களை நிறுப்பதுதான் அது. ஒரு தட்டில் நாம் செய்த தீவினைகள், மறுதட்டில் நாம் செய்த நற்கிரியைகள். எது அதிகம்? இறைவன் முன் தராசில் எந்த தட்டு நமக்கு சாதகமாயுள்ளது? அதிதூதரான தூய மிக்கேலே, தீய உலகில் வாழும் எங்களை ஆசாபாச புயல் கவ்விக் கொள்ளாதவாறு காத்தருளும். பாவத்திற்கு அஞ்சி வாழும் மன வலிமையை எங்களுக்கு தாரும். எங்கள் பாவத்தால் உமது தராசு கீழே தாழாமல் புண்ணியத்தால் மேலெழும்பி நாங்கள் முடிவில்லா இன்ப வாழ்வடைய வழிகாட்டும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டு அருள்பாவியும். ஆமேன். தூய சிலுவையின் ஆயுதத்தால் பிசாசின் தந்திரங்களை ஓட்டும் ஜெபம். யூதாவின் மரபிலும் தாவீதின் குலத்திலும் உற்பவித்த சிங்கத்தினை வென்ற தானியேல் இறைவாக்கினரும் இறைவனின் திருமகனும் யூதரின் அரசரும் இயேசு நசரேனுமான திருச்சிலுவை நாதா, சமாதானத்தோடு என்னிடம் வாரும் அரசரே. தேவரீர் எமக்காய் மனுவானீர். யூதர்களின் அரசரே, வார்த்தையானது உடலாகி எம் மீட்பிற்காக பாடுபட்டவரே, கன்னி மரியாயின் மைந்தனே, உமது தூய அப்போஸ்தலர்கள், வேத சாட்சிகள், துதியர்கள், அதி தூதர்கள் மன்றாட்டுக்களை ஏற்று எமக்கு நற்கதி அருளி வெஞ்சின பேய்களை வெருண்டோடச் செய்வீர். அதிதூதர் தூய மிக்கேலை எமக்கு துணையாய் அருள்வீர். தூய மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அதிதூதர் மிக்கேல் எதிரியை எரிப்பார். விண்ணகப் படையின் தளபதியான மகிமை மிகும் தூய மிக்கேல் அதிதூதரே, எங்களை சூழும் இருளினின்றும் மாற்றானின் மாயில் நின்றும் காத்திடுவீர். ஏனெனில் நமக்குள்ள போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் வல்லமைகளோடும் இந்த அந்தகார உலகாதிபதிகளோடும் ஆகாச மண்டலங்களில் உள்ள அக்கிரம அரூபிகளோடும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. நம் சாயலில் படைக்கப்பட்ட மனிதனை காப்பாற்ற அவர் தம்மை பலியாக்கியதை எண்ணி அவர் பொருட்டு எம்மை காத்தருளும். சாத்தானை நசுக்கி காலால் மிதித்து எம்மை அழிய ஒட்டாது அவனை எரிநரகில் அமிழ்த்திட உதவிடுவீர். ஆமேன். தராசு ஏந்திய அதிதூதரான மிக்கேலுக்கு ஜெபம். நீதி தராசை ஏந்தி நிற்கும் எழில்மிகு அதிதூதரான மிக்கேலே, உலகம் உடல் அலகையுடன் போர் செய்யும் வலுவை எமக்களித்தருளும். பிசாசின் எல்லாவித மாயைகளில் நின்று எம்மை காத்தருளும். இறைவனுக்கு நிகரானவர் யார் என ஆர்ப்பரித்த பிசாசு கூட்டங்களை எரிநரகில் வீழ்த்தியவரே, தீர்வை நாளில் எம் புண்ணியங்களினால் தராசின் தட்டு மேலெழும்பச் செய்தருளும். பாவத்தால் அத்தராசின் தட்டு கீழ்நோக்கி போகாது இருந்திட வேண்டிடும். எங்களுக்கு வேண்டிய வரத்தை தந்தருளும். உங்கள் வேண்டுதல்களை உறுதியாக கேட்கவும். எங்கள் வேண்டுதல்களை இறைவனிடமிருந்து பெற்றுத்தாரும். இறுதியாய் இறைவனை முகமுகமாய் உம்முடன் பரத்தில் தரிசித்து பேரின்பம் அடையச் செய்யும். ஆமேன். புனித மிக்கேல் தேவதூதருக்கு ஜெபம். தேவதூதர்களுக்கு முதன்மையான மிக்கேல் என்கிற பெரிய தூதரே, நீர் கர்வமாய் எழும்பின சுக்ரேந்திரன் என்கிற தலைமையான பிசாசோடே போர் பொருந்தி ஜெயங்கொண்டு அதையும் அதன் துணையாளிகளையும் கூட நரக பாதாளத்திலே தள்ளி கிறிஸ்து தேவ சபைக்கு அடைக்கலமாயிருந்து இவ்வுலகத்தை விட்டு பிரிகின்ற ஆத்துமங்களுக்கு சகாயம் பண்ண முன்னிற்க குறியாயிருக்கிறீரே. என்னுடைய மரண தருவாயிலே முன்வந்து என் மனதை கலைக்கின்ற பிசாசுகளையும் அவைகளின் சற்பனைகளையும் தள்ளி என் ஆத்துமத்தை தற்காத்து உடலை விட்டு பிரிந்தவுடனே அதை கையேற்று ஒரு அச்சமும் இன்றி ஏக மோட்ச ராஜ்யத்திலே கூட்டிக் கொண்டு போய் உம்மோடும் மற்ற தூதர்களோடும் நித்தியமும் சர்வேசுரனை துதிக்கத்தக்கதாக அவர் சந்நிதியிலே ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
அதிதூதருக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். samanasugaluடைய ராக்கினியாம் புனித மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் ஞானத்தாலே நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை உத்தம மேரையாய் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவருடைய வலிமை மிகும் படைக்கு பலம் மிகும் படை தளபதியான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய தமத்திருத்துவ விருதை ஏந்திய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரத்தின் காவலரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்ராயேலின் மக்களுக்கு வழிகாட்டியும் தேற்றரவும் ஆகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒட்டலோக சபையின் மகிமையும் மகிழ்வுமான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூதர்களின் ஒளிமிகுந்த தலைவராம் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசிகளின் கோட்டையாம் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிலுவையின் கொடியின் கீழ் போர் செய்வோரின் உறுதியான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரஸ்பர நட்பின் பந்தனமான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரண அவஸ்தைப்படும் ஆன்மாக்களின் நம்பிக்கையாம் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதிதர்களின் எதிராம் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நியாய தீர்ப்பை அறிவிப்பவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல ஆபத்துகளிலும் இருந்து எங்களுக்கு உதவி செய்கிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதி முதல் தாழ்ச்சியால் இறைவனின் ஆதீனத்தை காப்பாற்றும் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியால் வல்லமையுள்ளவரென்று உறுதிப்படுத்தப்பட்ட புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது மன்றாட்டால் எம்மை பரத்தில் சேர்க்கும் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆன்ம ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேதாகமத்தில் புகழும் பெரும் தலைவர்களில் ஒருவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் மக்களுக்கு ஆதரவான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாதுகாவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஆதரவாளரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்களை தயவுசெய்து ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. வானதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் உரிய பணிகளை ஆச்சரியமான முறையில் நடத்தி வருகின்ற நித்திய பிதாவே, பரத்தில் உமக்கு இடைவிடாமல் பணிவிடை செய்கின்றவர்களால் இப்பூவுலகில் எம் ஜீவியத்தை காப்பாற்றும்படி தயை செய்தருளும் சுவாமி. இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். ஆமேன்.